எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாங்கள் சில மிகவும் பரவலாக மற்றும் நிலையான HIV பற்றிய தவறான கருத்துக்களை விவாதிக்கப் போகிறோம். HIV பற்றிய உண்மையை அறிதல் நோய் தொடர்பான தடுப்பதற்கானது மட்டுமல்ல, ஆனால் கோடிக்கணக்கான HIV பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எதிரான வெறுப்பு எதிர்கொள்ள மிகவும் முக்கியம். சரியான தகவல்களை ஒன்றாக அறிந்து கொள்வோம். முதலில் புராணம் 1, HIV ஒரு மரண தண்டனை. HIV பரவலின் ஆரம்ப காலங்களில் HIV கண்டறிதல் அடிக்கடி ஒரு மரண தண்டனை என்று கருதப்பட்டது. காரணம் பயனுள்ள சிகிச்சைகள் இல்லை. ஆனால் இன்றைக்கு நிலைமை மிகவும் மாறிவிட்டது. HIV நேரத்தில் சிகிச்சை பெறுபவர்கள் சாதாரண, ஆரோக்கியமான மற்றும் நீண்டகால வாழ்வை வாழ முடியும். மருத்துவ முன்னேற்றங்களுடன் HIV இப்போது ஒரு கட்டுப்பாடான நீண்டகால நிலையாக உள்ளது. ஆன்டிரெட்ரோவைரல் சிகிச்சை அல்லது ART வைரஸின் அளவை கண்டறியக்கூடிய அளவிற்கு குறைக்க முடியும். இதன் அர்த்தம், இது மேலாண்மை செய்யக்கூடியது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு வைரஸ் பரவுவதை தடுக்கவும் செய்யும். இன்றைய காலத்தில் HIVயுடன் வாழ்வது 20 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட மிகவும் மாறுபட்டதாக இருக்கலாம். இரண்டாவது தவறான கருத்து, HIV சாதாரண தொடர்புகளால் பரவுகிறது. HIV எவ்வாறு பரவுகிறது என்பதில் நிறைய தவறான புரிதல்கள் உள்ளன. HIV காற்று, நீர் அல்லது பொதுவான தொடர்பின் மூலம் பரவாது. எடுத்துக்காட்டாக கைகுலுக்குதல், அணைக்கோலம், ஒரே கழிப்பறையை பயன்படுத்துதல் அல்லது பாத்திரங்களை பகிர்ந்து கொள்வது. HIV குறிப்பிட்ட உடல் திரவங்கள், எனவே இரத்தம், வீம், யோனி திரவம், மலப்புழு திரவம் மற்றும் தாய்ப்பால் போன்றவற்றின் மூலம் HIV பாதிக்கப்பட்ட ஒருவரிடமிருந்து பரவுகிறது. அடுத்தது மித்ஸ் 3, நீங்கள் ஒருவரின் முகத்தை பார்த்து அவர்களுக்கு HIV இருக்கிறது என்று சொல்ல முடியாது. இது முற்றிலும் தவறு. HIV யாரையும் பாதிக்கலாம் மற்றும் வைரஸின் காணக்கூடிய அறிகுறிகள் இல்லை. உங்கள் தினசரி வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் மற்றவர்களைப் போலவே HIV உள்ள நபர்கள் தோன்றலாம். ஒருவரின் தோற்றத்தை பார்த்து அவர்கள் HIV positive என்றால் கருதுவது மட்டும் தவறானது அல்ல, அது தீங்கிழைக்கும். மித் 4, HIV என்பது குறிப்பிட்ட சில குழுக்களுக்கு மட்டுமே சிக்கலாக உள்ளது. சில மக்கள் குழுக்களில் HIV தொற்று விகிதம் அதிகமாக இருக்கும்போது HIV யாருக்கும் ஏற்படக்கூடும் என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். உங்கள் வயது, பாலினம் அல்லது செக்ஸ் ஓரியன்டேஷன் எது இருந்தாலும் HIV வேறுபடுத்தாது. ஒவ்வொருவரும் HIV தடுப்பு பற்றி தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் சீராக சோதனை செய்வதை சுகாதார பராமரிப்பின் பகுதியான கன்சிடர் செய்ய வேண்டும்.
இறுதியில், மித் 5, HIV சிகிச்சை பெற்று வரும் ஒருவர் இன்னும் வைரஸை பாலியல் தொடர்பு மூலம் பரப்புவார். இது உண்மையல்ல. ஆன்டி ரெட்ரோவைரல் சிகிச்சையில் இருப்பவர் சில மாதங்களுக்குள் யுயு நிலையை அடைய முடியும். ஒரு முறை இந்த நிலையை அடைந்தால் அவர்கள் வைரஸை பரப்பும் சாத்தியம் மிகவும் குறைவு. யுயு என்பது தொற்றுக்குரியலாக இருப்பது நிகரற்றது என்று பொருள்படும். சோதனைகளால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. HIV உடன் வாழும் மற்றும் வழக்கமான ஆன்டிரெட்ரோவைரல் சிகிச்சையில் இருப்பவர்கள் அவர்களின் இரத்தத்தில் வைரஸ் அளவை காணாமல் வைத்திருப்பதன் மூலம் பிறருக்கு பாலியல் மூலம் இந்த வைரஸை பரப்ப முடியாது. நம்முடன் இருந்ததற்கு நன்றி. மேலும் புதுப்பிப்புகளுக்காக சந்தா செய்ய மறக்காதீர்கள். உங்களின் ஆரோக்கியத்தை வாழ்த்துகிறோம்.